Experience senior living inside Chennai from Elements, starting at rupees 85 lakhs. Call 9790399039.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
அண்ணே வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேனப்பா. என்ன எப்போ நான் தான் வணக்கம் வைப்பேன், நீ வணக்கம் வைக்கிற அந்த வட்டம்.
நீங்கள் வந்தாலே ஏதாவது செய்தியோட தான் வருவீங்கன்னு ஒரு உற்சாகம் தான்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
அதான் செய்தியோட தான் வந்திருக்கேன்.
என்னதுண்ணே அப்படி என்ன செய்தி வந்திருக்கு?
அதாவது என்னென்னா, சில நாட்களுக்கு முன்னர், அதாவது இப்போ தான் 2-3 நாளைக்கு முன்னாடி நம்ம தேனிக்கார் போய் பார்த்தார்ல.
ஆமாம் ஆமாம், முதன்மையானவரை.
ஆமாம், உடல்நலக் குறைவை விசாரிக்க போகிறேன்னு போனார் இல்லையா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
அதுக்கு பின்னாடி பெரிய சம்பவம்லாம் நடந்திருக்கு.
அப்படி என்னதுண்ணே?
என்னென்னா, இப்போ அவரோட ஆதரவாளர் ஒருத்தர், முன்னாள் எம்எல்ஏ, அவர்கிட்ட அப்படியே பேச்சு கொடுத்தோம் நம்ம.
சரி சரி சரி.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் சும்மாலாம் போய் பார்க்கலங்க, நாங்கள் எப்படி அந்த பக்கம் போதா போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டார். ஒரே இதாக அந்த பக்கம் போதான் போகிறோம், எங்களுக்கு ஒரே நோக்கம் அவரை தோக்கடிக்கணும், சேலத்துக்காரரை தோக்கடிக்கணும், அதான் எங்களோட ஒரே நோக்கம்.
என்னண்ணே சொல்கிறீங்க? ஆஹா,
அதுக்காண்டி நாங்கள் எந்த எல்லைக்கும் போவோம்.
அதுக்காக யாரை எதிர்த்து வந்தாங்களோ அவங்கக்கிட்டே போய் சேர்ந்துடலாம் முடிவு பண்ணிட்டாங்க.
அவர் அப்படி தானப்பா சொல்கிறாரு. அதுக்கு மேலே இன்னொரு விஷயம் இருக்குது.
என்னதுண்ணே?
என்னென்னா, நம்ம இந்த தஞ்சாவூர்காரர் இருக்கார்ல, நமது இந்த வைத்தியம் பார்க்கக்கூடியவர்,
ஆமாம், புரியுது புரியுதுண்ணே. உரத்த நாடு.
அவர் வந்து என்னென்னா, அவருக்கு வந்து இதில் விருப்பம் இல்லையாம்மா.
என்னண்ணே சொல்கிறீங்க?
ஆமாம், இதெல்லாம் வேணாங்க, நமக்கு எதுக்குங்க, நம்ம எப்பயும் போலயே இருந்துருவோங்க, நம்ம இன்னும் இன்னும் முயற்சி பண்ணுவோம், நமக்கு தான் கேஸ் இன்னும் பெண்டிங்கில் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம தீவிரமாக போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காராம்.
சரி சரி.
ஆனால் இவங்க கேட்குற பாடு இல்லையா. இதனால் அவர் அந்த பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சேலத்துக்காரர்கிட்டே போயிடுவாருங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
என்னண்ணே சொல்கிறீங்க?
ஆமாம், இவர் அங்கிட்டு போயிட்டாருன்னா அப்புறம் வேறு இது இல்லை, அந்த பக்கம் தானே போயாகணும்.
அண்ணே இப்போ அந்த டீமில் இருக்கிறதே தெரிஞ்ச ஒரு ஆள்னா அது அவர் தான். முகம் தெரிஞ்ச ஆள். அதுக்கடுத்து அவருக்கு அடுத்து தேனிக்காரருக்கு அடுத்து.
ஆமாப்பா, இதெல்லாம் அப்படியே நம்ம அவர் சொன்ன தகவல் இன்னும் என்ன நடக்குங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்ம சவுத் எம்பி இருக்காங்கல்ல, தென் சென்னை,
ஆமாம், புரியுது புரியுது.
அவங்களோட குடும்பத்துக்கும் நம்ம தேனிக்காரர் பையனுக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குதான்.
சரி சரி.
அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் தான் எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணதே, பார்க்க போனது, பேசுனது எல்லாமே இவர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அதனால தான் கூடயே போனாரோ?
கூடயே போயிருக்காரு. செப்டம்பரில் நம்ம தேனிக்காரர் மாநாடுலாம் சொல்லியிருந்தார் இல்லையா, இந்த முடிவெல்லாம் நடந்துச்சுன்னா அந்த மாநாடெல்லாம் நடக்காது, அதெல்லாம் அப்படியே இழுத்து முடிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், அப்போ ஒரு முடிவோட தான் வந்திருக்காங்க.
முடிவோட தான் இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஒரு செய்தியவே இவ்வளோ பெருசாக சொல்லிட்டீங்களாண்ணே, அப்போ என்ன கதை அடுத்து?
அடுத்ததாக மிகப்பெரிய ஒரு பிரச்சனையெல்லாம் போயிட்டுருக்குல்ல, அதான் ஒட்டி கேட்குறாங்கல்ல நிறைய பேர் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல சில பேர்.
என்னதுண்ணே?
ஆமா ஆமாண்ணே, தைலாபுரத்தில்.
மாம்பழ கட்சியில் பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாண்ணே.
அதில் அவர் நம்ம பெரியவர் சொல்லிட்டார் இல்லையா, முன்னாடி சொல்லியிருந்தார்ல, ஒட்டு கேட்கறதுக்கு வந்து யாரோ ஒரு மிஷின்லாம் வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு, அதுவும் இம்போர்ட்டட் மிஷின் வேறு சொல்லியிருந்தார்.
ஆமாம் ஆமாண்ணே.
இப்போ வந்து அவர் பையன் மேலே குண்டதைக்கு போட்டார், அவர் தான் வச்சாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஓடா போட்டு விட்டார்.
சரி சரி, அதான் பார்த்தோமே.
ஆனால் என்னென்னா இதுக்கு வழக்கம் போல் அவர்கிட்ட எந்த ரியாக்ஷனும் வராது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க.
என்னண்ணே சொல்கிறீங்க?
ஆமாம், இதையும் அப்படியே கண்டுக்காம விட்டுருவாராம். ஏன்னா அவர் வந்து முக்கியமாக வந்து ரெண்டு வேலையில் கான்சன்ட்ரேட்டாக இருக்கிறாராம்.
அண்ணே எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு, இதுக்கு ரியாக்ஷன் கொடுக்கலன்னா எப்படி?
அப்பா தானப்பா சொல்லிட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறாரு போல இருக்குது. முக்கியமாக அவர் வந்து கட்சியை வளர்க்கணும் ஒன்று, ரெண்டாவது இப்போ ஒரு ஆரம்பிச்சிருக்காருல்ல சுற்றுப்பயணம், அதில் தீவிரமாக இறங்க போகிறாராம்.
ஆமாண்ணே.
ஏன்னா எல்லாரும் போகிறாங்கல்ல, அதனால் கட்சியை வளர்க்க நம்மளும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் நம்ம கான்சன்ட்ரேட்டாக பண்ணுவேன், இதுல எல்லாம் என்னை தயவு செஞ்சு இழுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாராம்.
ஆமாம்.
இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
அப்போ அப்பா பேச்சுக்கு எதிர் பேச்சு இல்லைங்கிறீங்க.
எதிர்பேச்சு இல்லை, அவர் வந்து மிக முக்கியமான வேலையெல்லாம் இருக்கும்போது இந்த குற்றச்சாட்டுலாம் நம்ம அப்படியே கடந்து போயிடணும், இதெல்லாம் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு போல இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னு வெயிட் அண்ட் வாட்ச்.